திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு அறிவிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு பல ஏழை மாணவர்களுடைய கனவானது தவிடுபடியாக்கப்பட்டிருக்கிறது, பாதிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, இன்றைக்கு அநேக நீட் தேர்விலே நடைபெறுகின்ற குளறுபடிகளினாலே மருத்துவ படிப்பை விரும்பி படிக்கிற பிள்ளைகள் கூட சோர்ந்து போன சூழலில் இருக்கிறார்கள். கடந்த நாளிலே நடைபெற்ற நீட் தேர்வுக்கான முடிவுகள் வெளியான சூழ்நிலையில் சுமார் 67 மாணவ மாணவிகள் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றதாக கூறி அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலே அதிலே அதிகப்படியான குளறுபடிகள் இருப்பதாக சொல்லி 20,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் உச்சநீதிமன்றத்திலே நீட் தேர்வு முடிவுகளை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வழக்கு தொடர்ந்தார்கள். அதை தொடர்ந்து அதிலே கொடுக்கப்பட்ட கருணை மதிப்பெண்கள் சுமார் 1563 மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதுவும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கு மறுதேர்வு ஜூன் 23ஆம் தேதியை உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. முடிவு 30ஆம் தேதி வரும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாடு முழுவதிலும் நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டங்கள் மாணவர்கள் மத்தியிலே வலுப்பெற்றிருக்கிறது. நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றும் சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட முழு முடிவுகளும் போலியானது என்று சொல்லியும் மாணவ மாணவிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் ராஜஸ்தானிலும் நடைபெற்றிருக்கிறது, அதே போல பீகாரிலும் நடைபெற்றிருக்கிறது, அதே போல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே தமிழ்நாட்டிலும் நடைபெற்றிருக்கிறது. ராஜஸ்தானிலே மாணவ மாணவிகள் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று நடத்தின போராட்டத்தில் தடியடி நடத்தப்பட்டு அவர்கள் கலைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு முற்றிலும் மாணவ மாணவிகள் விலக்கப்பட, மாணவ மாணவிகள் மத்தியிலே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டங்கள் மீண்டும் வலுப்பெற்று மற்ற மாநிலங்களிலும் பரவி ஒரு வன்முறையோ கலவரமோ நீடிக்காமல் இதிலே மத்திய அரசு தலையிட்டு உடனடியான ஒரு மாற்றத்தை கொண்டு வர அல்லது இந்த காரியத்தை சரி செய்ய ஞானமுள்ள இருதயத்தை அதிகாரிகளுக்கு கொடுக்க இந்த நீட் தேர்விலே காணப்படுகிற வினாத்தாள் மாற்று காரியங்கள், இன்னும் ஆள் மாறாட்டம், இன்னும் வினாத்தாள்களில் காணப்படுகிற குளறுபடியான காரியங்கள், மதிப்பெண்களை வழங்குவதில் காணப்படுகிற குளறுபடியான காரியங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு சரியாக மதிப்பெண்கள் மதிப்பிடப்பட எந்த மாணவ மாணவிகளும் பாதிக்கப்படாதிருக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். கடந்த நாளிலே நீட் தேர்வுக்கான முடிவுகள் வெளியான சூழ்நிலையில் பல மாணவ மாணவிகள் ஆண்டவரே அதை குறித்து அதிருப்தி அடைந்து அந்த மதிப்பெண்கள் வழங்கினதிலே குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே அதற்காக 20,000க்கும் அதிகமான மாணவ மாணவிகள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கினை தொடர்ந்தபடியினாலே ஆண்டவரே கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்ட 1563 பேருக்கும் மறுதேர்வு அறிவிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே தற்போது மீண்டும் ஆண்டவரே ராஜஸ்தான் மாநிலத்திலும் பீகார் மாநிலத்திலும் தமிழகத்திலும் கூட ஆண்டவரே இந்த நீட் தேர்வுக்கு எதிராக மாணவர்கள் ஆண்டவரே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நிமித்தமாக ஆங்காங்கே வன்முறைகள், குழப்பங்கள், கலவரங்கள் காணப்படுகிறதப்பா. இப்படிப்பட்ட குளறுபடியான காரியத்தை சரி செய்ய எங்களுடைய மத்திய மாநில அரசு உடனடியாக செயல்பட்டு இதை சீர்படுத்த ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. மருத்துவ படிப்பு என்பது ஒரு அர்ப்பணிப்புள்ள ஆண்டவரே மக்கள் மத்தியிலே சென்று மருத்துவ பணியை ஊழிய பணியாக நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு அர்ப்பணிப்புள்ள பணி. இந்த பணியை செய்ய ஞானமுள்ள மாணவ மாணவிகள், அர்ப்பணிப்புள்ள மாணவ மாணவிகள் ஆண்டவரை தேர்ந்தெடுக்கப்பட ஆண்டவரை இந்த மருத்துவ படிப்பிலே நீட் தேர்விலே காணப்படுகிற குளறுபடிகள் மாற்றப்பட தொடர்ந்து ஆண்டவரை இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் காரியங்கள் நிகழாதிருக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.